யெகோவா நிசி அப்படின்ற அந்த வார்த்தையை நம்ம பார்க்க போகிறோம். யெகோவா நிசி அப்படின்னு நம்ம ஆண்டவரை ஒரு நாமத்தை சொல்லி, அவருடைய நாமங்கள் ஆயிரம் ஆயிரம் நாமங்கள்ல ஒரு நாமமாக யெகோவா நிசியே அப்படின்னு நம்ம சொல்லி என்ன செஞ்சிருக்கிறோம், அவரை புகழ்ந்து பாடுறோம். ஆண்டவரை நம்ம அப்படியாக செபிக்கின்றோம். இந்த யெகோவா நிசி அப்படின்ற அந்த வார்த்தையை நம்ம தியானிக்கிறதற்கு யாத்திராகமம் 17ஆம் அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். யாத்திராகமம் 17ஆம் அதிகாரத்துல நாம பார்க்கும் பொழுது இந்த யெகோவா நிசி அப்படின்னா ஆண்டவருக்கு ஏன் அந்த பெயர் சொன்னாங்க, அந்த யெகோவா நிசின்ற பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற அந்த விஷயங்கள் அங்க விளங்கப்படுகிறது. நிச்சயமாக இஸ்ரவேல் ஜனங்கள் யாத்திரையாக வருகிற அந்த இடங்கள்ல தான் யாத்திராகம பகுதி முழுவதும் நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வர்றாங்க. மோசே கூட்டி கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. அப்படி வருகிறப்ப அவங்க சீன் வனாந்திரத்துல இருந்து, சீன் அப்படின்ற அந்த வனாந்திரத்துல இருந்து ரெகதீவு அப்படின்ற ஒரு இடத்திற்கு என்ன செய்றாங்க, வர்றாங்க. அங்க மலைகள் நிறைஞ்சிருக்கு. அந்த இடத்துல என்ன செய்றாங்க, பாளையம் இறங்குறாங்க. பாளையம் இறங்குறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, அங்கே கூடாரம் போட்டுருவாங்க, அங்கே தங்கிடுவாங்க, அங்கே சாப்பாடெல்லாம் அவங்களுக்கு ரெடி பண்ணி என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. அந்த இடத்த தான் பாளையம் இறங்குகிறார்கள் அப்படின்னு பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. அப்படி அவங்க பாளையம் இறங்கி அங்கே தான் அவங்க இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒருவேளை யுத்தம் வந்தாலும் அந்த பாளையம் இறங்கின இடத்துல இருந்து அவங்களால என்ன செய்ய முடியும், யுத்தத்தையும் செய்ய முடியும். அந்த லெவலுக்கு அவங்க என்ன செய்வாங்க, தயார் நிலையில இருக்கிற இடத்த தான் பாளையம் இறங்கின இடம்னு சொல்லுவோம். அப்படித்தான் அவங்க ரெகதீவுல இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு என்ன இல்லாமல் போகுது, தண்ணீர் இல்லாமல் போகுது. எப்பயும் போல இவங்க முறுமுறுப்பாங்க இல்லையா? அப்படித்தான் மோசே இடத்துல வந்து என்ன செய்கிறாங்க, எங்களுக்கு தண்ணி இல்லையே, இப்படி பண்ணிட்டீங்களே, நாங்கள் எகிப்துல இருந்தாலும் எங்களுக்கு தண்ணீர் கிடச்சிருக்குமே அப்படின்னு எப்பயும் சொல்கிற அதே வார்த்தையை என்ன செய்கிறாங்க, மோசே இடத்துல வந்து சொல்கிறாங்க, முறுமுறுக்கிறாங்க. அப்போ மோசே என்ன சொல்கிறாரு, என்கிட்ட வந்து எதுக்கு நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க, கர்த்தரை ஏன் பரீட்சை பார்க்கிறீர்கள் அப்படின்ற வார்த்தையை சொல்றார். எவ்வளோ பெரிய வார்த்தை, கர்த்தரை பரீட்சையே பார்க்குறீங்க, இது கிடைக்குமா கிடைக்காதா, இது இந்த தேவன் என்னை காப்பாற்றுவாரா காப்பாற்ற மாட்டாரா, இவர் என்னை வழி நடத்துவாரா வழி நடத்த மாட்டாரா அப்படின்ற கேள்வியை பரீட்சையாக அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த இடத்துல வைக்கிறாங்கன்னு மோசே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். யார் மேலே? இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே. அப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, அவர்கிட்ட கேட்ட அந்த கேள்விக்கு ஆண்டவர் என்ன பதில் சொல்லுகிறார் அப்படின்னா, சரி மூப்பர்களை கூப்பிடு, அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு எனக்கு அவங்களுக்கு முன்பாக நீ நடந்து வா, இந்த கண்மலையை நோக்கி என்ன செய்ய, உன்னுடைய கோலோடு வா, அந்த கோலை வச்சு என்ன செய்ய, ஒரு அடி அடி, அப்போ அந்த கண்மலையிலிருந்து உனக்கு என்ன கிடைக்கும், தண்ணீர் கிடைக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. சொன்னபடியே இந்த ஜனங்களை வழி நடத்தி வந்து அந்த கண்மலையில அவர் அடிக்கிறப்ப அவங்களுக்கு என்ன கிடைக்குது, கண்மலையிலிருந்து தண்ணீர் கிடைக்கிறது.
தண்ணீரை குடிக்கிறாங்க. அந்த இடத்திற்கு அவர் ஒரு பெயர் வைக்கிறாரு, மாசா மேரிபா அப்படின்ற ஒரு பெயர் வைக்கிறார். மாசா என்றும் மேரிபா என்றும் அந்த இடத்திற்கு அவர் பெயர் வைக்கிறார். அங்க அவங்க என்ன செஞ்சாங்க? கர்த்தரை பரீட்சை பார்த்தார்கள். என்ன பரீட்சை பார்த்தாங்க? என்ன பரீட்சை பார்த்தாங்க? என் தேவன் எனக்கு உண்டா இல்லையா, இவர் தான் எனக்கு தெய்வமா இல்லையா அப்படின்ற அந்த பரீட்சையை பார்த்த இடத்தை தான் தேவன் எங்கள் நடுவில், எங்களோட நடுவில் இருக்கிறாரா இல்லையா, இந்த கேள்விக்கு தான் அவங்க பரீட்சை பார்த்தாங்க. அந்த பரீட்சை பார்த்த இடத்துக்கு தான் மாசா என்றும் மேரிபா என்றும் அவங்க பெயர் வச்சாங்க. இதற்கடுத்து என்ன நடக்குதுன்னா, அந்த ரெகதீவில் அவங்க இருக்கிறப்பயே அங்கே ஒரு யுத்தம் நடக்கிறதுக்கு ஒரு ஆயத்தமாக யார் வர்றா அப்படின்னா அமலேக்கியர் வர்றாங்க. யாராவது ஒருத்தவங்க இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி வர்றது எப்பயும் வழக்கம். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க போட்டியாளராக, எதிராளியாகவே பார்ப்பாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டாங்கன்னா கர்த்தர் இறங்குவார், இவங்க வந்துட்டாங்கன்னா அந்த இடம் அவங்களுக்கு சொந்தமாயிருன்ற ஒரு பயம். அதுக்கு முன்னாடி நம்ம யுத்தம் பண்ணிடுவோம், அவங்கள அழிச்சிருவோம், சங்காரம் பண்ணிடுவோன்ட்டு அவங்க எதிர்த்து வருவாங்க. அப்படித்தான் என்ன செய்கிறாங்க, அமலேக்கியர் வர்றாங்க. உடனே மோசேக்கு ஆண்டவர் கட்டளையிடுறாரு, அந்த மலையின் மேலே ஏறி வா, உனக்கு நான் என்ன செய்வேன், ஜெயத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி யோசுவாவை கூப்பிடுறாரு. மோசே, நீ என்ன பண்ணுப்பா, நல்ல யுத்த வீரர்களை கூட்டி கொண்டு போய் யுத்தம் பண்ணு, நான் மலையில் போய் உனக்காக என்ன செய்கிறேன், ஆண்டவரிடத்துல செபிக்கிறேன்னு சொல்லிட்டு அவரும் ஆரோனும் ஊரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, மேலே ஏறி போகிறாங்க. மலையில் ஏறி போன உடனே மலையில் நீல் டவுன் போட்டு அவர் ப்ரேயர் பண்ணியிருப்பார் இல்லை, ஆனால் அவர் வயதானவர் தோற்றம் தானே உண்டு, அவருக்கு ரொம்ப வயதாக இருக்கும் கண்டிப்பாக. அவரால் ரொம்ப நேரம் என்ன செய்ய முடியல, கைகளை உயர்த்தி ஜெபிக்க முடியல. என்ன நடக்குது அப்படின்னா, அவர் எப்பெல்லாம் கைகளை உயர்த்தி ஜெபிக்கிறாரோ அப்பெல்லாம் அமலேக்கியர் தோற்று போகிறாங்க, இவங்களுக்கு வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. அவர் கை தளர விடுறப்ப அமலேக்கியர் கை ஓங்குது, இவங்களுடைய இஸ்ரவேலருடைய கை இறங்குது. அதாவது யுத்தம் வேறு விதமாக போகுது. இதை தெரிஞ்சு கொண்டு என்ன செய்கிறாங்க, ஆரோனும் ஊரும் ஒரு கல்லை எடுத்து கொண்டு வந்து போட்டு மோசேயை அமரச் செய்து, ஒரு பக்கம் இவரும் ஒரு பக்கம் அவருமாக ஆரோனும் ஊரும் கைகளை தூக்கி பிடிச்சுக்கிறாங்க. மோசே ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறாரு. அது ஆசீர்வாதமாக அவர்களுக்கு அமையுது. இஸ்ரவேல் ஜனங்களை போட்டு தாக்கி என்ன செஞ்சிட்டாங்க, ஜெயிச்சிடுறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் தான் ஜெயிக்கிறாங்க, அமலேக்கியர் தோற்று போகிறாங்க. அமலேக்கியர் எல்லாரையும் சங்காரம் பண்ணி இங்கே என்ன நடக்குது, யுத்தத்தில் ஒரு வெற்றி கிடைக்கிறது. அந்த இடத்துல தான் யெகோவா நிசி அப்படின்ற பெயரை அந்த கல்லை வைத்து என்ன செய்கிறார்? அவர் பெயர் வைக்கிறார். ஆண்டவர் பெரிய எனக்கு வெற்றியை கொடுத்தார் அப்படின்னு சொல்லி, கர்த்தர் என் ஜெயக்கொடியானார் அப்படின்ற அந்த வார்த்தையை அங்கே சொல்லி அவர் என்ன செய்கிறாரு? ஆண்டவருக்கு அந்த ஒரு யெகோவா நிசின்ற பெயர் வைக்கிறார். இது எல்லாத்தையும் விட எனக்கு ரொம்ப பெரிய விஷயமாக தோன்றினது என்னன்னா, கடைசி வசனம், அந்த அதிகாரத்துடைய கடைசி வசனத்துல இப்படி ஒரு வார்த்தை இருக்கு, யுத்தம் நடக்கும் அப்படின்னு சொல்லி. கர்த்தருடைய யுத்தம் நடக்கும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்ன அர்த்தம்? இஸ்ரவேல் ஜனங்களைப் போல இப்பொழுதும் நாம என்ன செய்யறோம்? கர்த்தருடைய ஜனங்களாக நிற்கிறோம். இன்றும் நமக்கு முன்பாக அமலேக்கியரை போல எத்தனையோ சத்துருக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க, எத்தனையோ பிரச்சனைகள் வருது, எத்தனையோ ஏமாற்றங்கள் வருது, எத்தனையோ பேர் நமக்கு முன்பாக மரித்து போறாங்க, என்னென்னவோ நடக்குது. ஆனா நாம அதிலிருந்து விலகி நாம தப்புவிக்கப்படுகிறதற்கு இயேசு என்னும் ஆண்டவர் நமக்கு முன்பாக நிற்கிறாரு. அவர் என்ன செய்கிறாரு? நம்மளை பாதுகாக்கிறாரு. யுத்தம் யாருடையதாக மாறுது? கர்த்தருடையதாக மாறுது, தேவனுடையதாக மாறுது, இயேசு கிறிஸ்துவுடையதாக மாறுது. நமக்காக யுத்தம் பண்ண அவர் காத்திருக்கிறாரு. அவரை நம்பி இருக்கிற ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவது இல்லை அப்படின்றத தான் இந்த ஒரு சம்பவம் மூலமாக தேவன் நமக்கு உணர்த்துகிறாரு. நிச்சயமாக நாம் என்ன செய்யணும்? கர்த்தரிடத்துல விண்ணப்பம் செய்யணும். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு யெகோவா நிசி, எங்களுக்கு முன்பாக நின்று நீர் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு ஜெயபலமாக நிற்க வேண்டும் என்று. ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நமக்கு யெகோவா நிசி. யெகோவா.